ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Venu Tamil. நாம் இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸில் இந்த 4 ப்ராடக்ட்டை வச்சு என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குடைமிளகாயை வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஷேஃபில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு எக்கை வந்து சால்ட் போட்டு பெப்பர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணி வச்சுட்டு இதில் வந்து ஊற்றணும். ஆனால் பட் நாங்கள் ஊற்றுனது வந்து ரொம்ப சொதப்பிடுச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு வந்து இது நீட்டாக இருக்கிற மாதிரி காட்டுறோம். இதை வந்து குடைமிளகாய் ஆம்லெட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, சாப்பிட்றக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வந்து ரெண்டு பக்கம் வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் அப்படியே வந்து எடுத்து சர்வ் பண்ணலாம். குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்குறக்கும் அழகாக இருக்குது அப்படின்ட்டு இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை வந்து லைனாக எடுத்து அப்படியே எடுத்து வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நடுவில் மட்டும் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அதில் நாம் வந்து எக்கு விட்டு உள்ளே இருக்கிற எல்லோ வந்து வேகாத மாதிரி ஆஃப் பாயிலாக அப்படியே நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வந்து நெய் விட்டு ப்ளேஸ் பண்ணிட்டார். அதில் ஒரு ப்ரெட்டில் வந்து ஒயிட் மட்டும், இன்னொரு ப்ரெட்டில் வந்து எல்லோ மட்டும் உடையாத மாதிரி அந்த ஸ்கொயர் ஷேப்குள்ளே இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிட்டாரு. இது வந்து பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு இதை கன்றாவின்னு சொல்லிட்டா, அதுதான் என்னால் தாங்கவே முடியல. ஆனால் சாப்பிட்டாங்க, ரெண்டு பேருமே இதை சாப்பிட்டாங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு. இப்போ அந்த ஒயிட் ஊற்றுனதை வந்து ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே வந்து அந்த ப்ரெட்டுக்கிட்ட கொண்டு போய் வச்சு மேலே அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். இதை வந்து நம்ம வந்து இந்த ஹோட்டல்லலாம் வந்து நடுவில் கட் பண்ணி உள்ளே இருக்கிற எக் யாக் மட்டும் அப்படியே அந்த எல்லோ வந்து கீழே வரும் பார்த்தீங்களா, ஃப்ளூயிடாக அந்த மாதிரி இருக்கும். இதை கட் பண்ணி சாப்பிடும்போது பார்க்குறக்கும் வந்து அழகாக இருந்துச்சு. மறுபடியும் நல்லா நெய் விட்டு ரெண்டு சைடு நம்ம வேக வச்சு எடுத்து நம்ம அப்படியே வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மில்க்கு, எக்கு, சுகர் இந்த மூணையும் வச்சு ஒரு சின்ன ஆம்லேட் மாதிரி. மில்க்கு ஃபஸ்ட்டு வந்து மில்க் எடுத்து அதில் ஊற்றிட்டு எக்கை ஒன்று உடச்சி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து சுகர் போட்டு மூணையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். எங்ககிட்ட பீட்டரெல்லாம் இல்லை, ஸோ நாங்கள் வந்து ஸ்பூன்லேயே தான் பீட் பண்ணோம். சுகர் எடுத்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் போட்டால் ஓகே. போட்டு நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு தவாவில் வந்து நெய் விட்டுக்கணும். நாங்கள் எல்லாத்துக்குமே நெய் தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா அது ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. நாங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண நெய் தான். அதனோட வீடியோ வந்து உங்களுக்கு இன்னொரு நாள் நான் போஸ்ட் பண்ணுறேன், எப்படி வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கப்புறம் நெய் விட்டதுக்கப்புறம் மேலே வந்து ப்ரெட்டு ரெண்டை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த மில்க்கு, எக்கு, சுகர் மூணையும் வந்து அது மேலே நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்.
இப்படி உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு பெரிய வாய் அகலமான ஒரு போசி எடுத்து அதுலேயே முனையை சேர்ந்து பீட் பண்ணிவிட்டு ப்ரெட் அதில் டிப் பண்ணி கூட நம்ம தவாவில் போட்டு நெய் விட்டு ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சின்ன போசி தான் வச்சுருக்கோம் அப்படிங்காட்டி நாங்கள் வந்து அதில் வந்து ஸ்பூனில் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம். ப்ரெட்டு மேலே வந்து ஸ்பூனில் எடுத்து தான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இது வந்து என் பையன் பொண்ணு ரெண்டு பேர்த்துக்குமே இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து சுகர் இருக்குது, ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் அதை வந்து நடுவில் வந்து இப்படி மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தகுந்து தான் எந்த மாதிரி ஷேப் வேணும் அப்படிங்கிறது. Okay friends, thank you.